Jammu காஷ்மீருடைய இரண்டாம் கட்ட தேர்தல் இருபத்தாறு தொகுதிகளுக்கு நாளை வந்து நடைபெற இருக்கிறது. இதற்கான பல ஏற்பாடுகளை குறிப்பாக ஆர்மி, அதே போல வந்து ஜம்மு காஷ்மீருடைய போலீசார் வந்து தீவிர பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய ஒவ்வொரு பணிகளும் குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்புடன் நடப்பதற்கு இந்த தேர்தல் நடந்து முடிவதற்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. நாம இருக்கக்கூடிய இடம் ஸ்ரீநகரனுடைய ஒரு பிரதான பகுதி. இந்த பகுதியில குறிப்பாக இந்த வாக்கு பெட்டிகள், அதாவது இவிஎம் மிஷின் வந்து ஸ்ட்ராங் ரூம்ல வந்து பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ராணுவத்தினுடைய பாதுகாப்பு, காவல்துறையுடைய பாதுகாப்பு என்று வழங்கப்பட்டு ஆர்மி ஆபீசர்ஸ் வந்து முழுமையா சோதனை பண்ண பிறகுதான் எந்த ஒரு அதிகாரியும் உள்ள போக முடியும். அதாவது தேர்தல் ரிட்டர்னிங் ஆபீசர் முதற்கொண்டு எல்லாருமே இங்க வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் இந்த ஸ்ட்ராங் ரூம் பகுதிக்கு போயிட்டு இவிஎம் மிஷினை வந்து வெளியே கொண்டு வர முடியும். இப்போ நேரடியாக நம்மளுடைய ஒலிப்பதிவாளர் செந்தில் இந்த பகுதியினுடைய காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இங்க இது வந்து ஸ்ரீநகரை பொறுத்தளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பத்தி மூன்று வாக்கு சாவடி மையங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மையமாக காணக்கூடிய வகையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து நடைபெற இருப்பதை ஒட்டி தீவிர பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீருடைய தேர்தல் அப்படிங்கிறது முதற்கட்ட தேர்தல் ஏற்கனவே இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில அமைதியான முறையில் அந்த தேர்தல் என்பது நடைபெற்று கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது பதிவாயிருக்கிறது. அதே போல தற்பொழுது நடைபெறக்கூடிய இந்த இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக காந்தர்பால் அப்படிங்கிற தொகுதியில ஒமர் அப்துல்லா முன்னாள் முதலமைச்சர் உட்பட பல முக்கியமான குறிப்பாக பாஜக, அதே போல வந்து குறிப்பாக தேசிய மாநாட்டு கட்சியினுடைய பல முக்கியமான வேட்பாளர்கள் இந்த களத்தில் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இது வந்து ஒரு முக்கியமான தேர்தலா இருக்கிறது. வழக்கமான தேர்தல், அதாவது ஜம்முவை காட்டிலும் காஷ்மீருடைய அந்த பள்ளத்தாக்கு பகுதியில் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் அப்படிங்கிறது மிக பிரதானமான ஒரு தேர்தலா இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன, அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக நடைபெற்ற அந்த பிரச்சாரத்தினுடைய உச்சகட்ட அந்த வாக்குறுதிகளை நம்மளால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக இவங்களுடைய பிரதான கோரிக்கை ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படிங்கிறத கொண்டு வர வேண்டும். மீண்டும் வந்து தமிழ் தமிழ்நாடு அதே போல மற்ற மாநிலங்களைப் போல இந்த மாநில அந்தஸ்து அப்படிங்கிறது கொடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே நம்ம அருகில் இருக்கக்கூடிய புதுச்சேரிக்கு குறிப்பாக அங்கே யூனியன் பிரதேசமாக இருக்கிறது. அது போன்ற ஒரு ஒரு மாற்றத்தை வந்து தற்போது காஷ்மீருக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில இந்த தேர்தலுடைய பிரதான பிரதானமான அந்த கோரிக்கையாக தங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும். இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி மூலியமாக பல மக்களுடைய அந்த வேலை வாய்ப்பு இங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுக்கு கிடைக்கும் என்ற கோரிக்கை வைக்கிறாங்க. இது போன்ற நிலையில தற்போது இந்த தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு தேர்தலா பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் வந்து தேர்தல் அலுவலர்கள் ஒவ்வொரு ஒன்றன் பின் ஒன்றாக அவங்களுக்கான அந்த அடையாள அந்த தொகுதிகள் வந்து கொடுக்கப்பட்ட பிறகு தேர்தலுக்கு அந்த இவிஎம் மிஷினை வாங்குவதற்கான அந்த பணிகள் ஈடுபடுவாங்க. அதற்கு பிறகு அவர்கள் ஒதுக்கப்பட்ட அந்த போலிங் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தேர்தல் பணிகள் தீவிரமாக நடைபெற இருக்கிறது. இவர்களோடு சேர்ந்து ஆர்மி வீரர்கள், அதே போல வந்து போலீஸ், ஜம்மு காஷ்மீர் போலீஸ் என்று தொடர்ச்சியாக அவங்களோடு பயணித்து அந்த போலிங் ஸ்டேஷனுக்கு சென்றடைந்த பிறகு இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலிங் ஸ்டேஷனுக்கு தற்போது முழுமையான பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டு வருகிறது. ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் வேல்முருகன், News eighteen Tamil Nadu.